ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். முருகனின் மகன் ரவி முருகன். வணக்கம்.
நாம் இப்பொழுது ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவது ஏன் என்று நாம் பார்க்கலாம். ஸ்ரீ ராமஜெயத்தை லட்சம் முறை கோடி முறை என எழுதுகின்றனர். வேலை கிடைத்தல், திருமணம், வீடு கட்டுதல் போன்ற உலக இன்பங்கள் கருதி வேண்டுதலுக்கிணங்க இந்த நாமத்தை எழுதுகின்றனர். உலக இன்பங்கள் மட்டுமின்றி இந்த மந்திரம் அகப்பை எனப்படும் நமக்குள்ளேயே இருக்கும் கெட்ட குணங்களையும், புறப்பை எனப்படும் வெளியிலிருந்து நம்மை காக்கும் குணங்களையும் வெல்லும் சக்தி வாய்ந்த மந்திரமாக எழுதுகிறார்கள். ராமா என்ற மந்திரத்துக்கு பல பொருட்கள் உண்டு. இதை வால்மீகி மரா என்றே முதலில் உச்சரித்தார். மரா என்றாலும் ராமா என்றாலும் பாவங்களை போக்கக்கூடியது என்ற பொருள். ராமனுக்குள் சீதை அடக்கம். அதனால் அவரது பெயரையே தானும் தாங்கிக் கொண்டால் ராமா என்று அவளுக்கு பெயருண்டு. ராமா என்றால் லட்சுமி. லட்சுமி கடாட்சத்தை வழங்குவது ராம மந்திரம். ராம மந்திரம் எழுதுவோருக்கு சொல்வோருக்கும் எங்கும் எதிலும் ஜெயம், அதாவது வெற்றி உண்டாகும் என்று பொருள். ராமன் என்ற சொல்லுக்கு பொருளை தெரிந்து கொள்ளுங்கள். ரா என்றால் இல்லை, மண் என்றால் தலைவன். இது போன்ற தலைவன் இதுவரை இல்லை என்பதுதான் இதன் பொருள். முதல் முதலில் ராமநாமம் எழுதியவர் யார் என்று பார்க்கலாம். ராமபிரான் ராவணனை போரில் வென்ற செய்தியை சீதையிடம் தெரிவிக்க முதல் முதலில் ஓடி வந்தவர் அனுமன்தான். அவருக்கு சீதையை கண்டதும் உணர்ச்சி பெருக்கில் வார்த்தைகள் ஏதும் வரவில்லை. வெற்றி கலப்பில் தேவியின் முன்னர் பணிந்து அம்மா என்று மட்டும் சொல்ல முயன்றார். ஆனால் நா தழுவாமல் சொல்ல வார்த்தை வரவில்லை. அதனால் மணலில் எழுத முயன்றார். சீதையின் முன் மணலில் ஸ்ரீ ராமஜெயம் என்று எழுதி காண்பித்தார். அந்த குறிப்பை படித்த சீதை ராமன் வெற்றி பெற்றதை தெரிந்து கொண்டார். முதல் முதலில் ஸ்ரீ ராமஜெயம் மந்திரத்தை எழுதியவர் அனுமன்தான். அன்று முதல் லிக்கித நாம ஜபம் என்ற பெயரில் ராமநாமத்தை பனை ஓலை மற்றும் காகிதத்தில் எழுதும் பழக்கம் கொண்டார்கள். ராம மந்திரம் எழுதுவோர்க்கும் சொல்வோர்க்கும் எங்கும் எதிலும் ஜெயம், வெற்றி உண்டாகும். குறிவைத்து தாக்கும் ராம சக்கரம் என்பார்கள். ராமாயணம் எப்படி இலங்கை நோக்கி பாயுமோ அதேபோல் ராமபாணம் எப்படி இலங்கை நோக்கி பாயுமோ அதேபோல் ராமநாமமும் உங்களின் எண்ணத்தை நிறைவேற்றும் வல்லமை கொண்டது என்று நம்பிக்கையுடன் செய்தால் பல நிச்சயம் என்று ஸ்ரீ ராம ஜெயம் என்ற நாமத்தை எழுத எல்லோரும் தொடங்கினார்கள். ஓம் முருகா சரணம். இப்படி ஒரு பதிவை செய்வதற்கு அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா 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 அரோகரா.